மழை காலம் பனிக்காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹீட்டர் தான் மினி ஹீட்டர். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இந்த ஹீட்டர் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கிற ஒன்று தான். நம்மகிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ப்ளஸ் விலை ரெண்டுமே வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கு விலை ரொம்ப அடிச்சு கொடுக்க போகிறேன். அதனால குவாலிட்டியும் சரி விலையும் சரி பக்காவாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த டேப்பாக இருந்தாலும் சரி, plastic, P V C, U P V C, silver tape, எந்த டேப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிடுங்க. நீங்கள் தண்ணியை திறந்து விட்டுருங்க. தண்ணி இந்த மாதிரி உள்ள போயிட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஸ்டோர் ஆகி தண்ணி வெளியில வந்துடணும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா தண்ணியோட லெவலை வந்து எந்த அளவுக்கு குறைவா குறைக்க முடியுமோ குறைந்து விட்டுட்டு சுவிட்சை ஆன் பண்ணிட்டு, இதுல மெயினா சுவிட்ச் ஆன் பண்ணா மட்டும் ஆன் ஆகாது. இதுல பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு safety tripper M C B Havells branded. இது வந்து பாத்தீங்கன்னா ஹேவல்ஸ் ட்ரிப்பர்னே சொல்லலாம். இதுக்கு பேர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொட்டேட்டிங் இந்த பக்கமும் ரொட்டேட் பண்ணிக்கலாம், இந்த பக்கமும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஹீட்டர் தான். தண்ணி உள்ள போற தண்ணி வர வர சுடுதண்ணியா வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு நேரம் வேணாலும் தொடர்ச்சியா இருபத்தி நாலு மணி நேரம் கண்டினியூவா எடுக்கக்கூடிய ஒரே ஹீட்ரு இதுதான். இது ரெண்டு மீட்டர் ஒயரோட கொடுத்துருவோம். யாருமே ரெண்டு மீட்டர் ஒயர் தர மாட்டாங்க, ரெண்டு மீட்டர் ஒயர் கொடுத்துருவோம். மெயினா இதுல உள்ளக்கூடிய போடக்கூடிய ஃபிலமெண்ட் வந்து ஐஎஸ்ஐ ஃபிலமெண்ட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஃபிலமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இதை நீங்க குளிக்க குடிக்க ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் நம்ம கொடுத்துருக்கோம். இதுல ரெண்டு மாடல் இருக்கு. ஒன்னு வந்து ட்ரிப்பர் வச்ச மாடல், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்பர் இல்லாத மாடல். ட்ரிப்பர் இல்லாத மாடல் வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வெளியில சுவிட்ச் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உள்ளேயே கொண்டு வச்சுக்கலாம், பாத்ரூம்குள்ளேயே சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கரண்ட் பில்லு மெயினா வந்து பாத்தீங்கன்னா மிக மிக குறைவாக தான் வரும். உங்களுக்கு கரண்ட் பில்லு ரொம்ப கம்மியாக தான் வரும்.
மெயின் அதுதான் கரெக்டு.
அதே மாதிரி நீங்க வந்து இதை எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் மாட்டிக்கலாம். ஒரு பாத்ரூம்ல, ஒரு கிச்சன்ல, ஒரு பால்கனில, சப்போஸ் வெளியூர் டிராவலிங் போறீங்க, கையிலேயே கூட எடுத்துட்டு போயிடலாம். இதோட கான்செப்டே வந்து பாத்தீங்கன்னா சுவிட்சை போட்டா சுடுதண்ணி தான். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் தண்ணி எவ்வளவு சூடா வருதுன்னு பாருங்க, தொட்டு பாருங்க.
கொதிக்குது சார், ஏன் கொதிக்குதுங்க.
பயங்கரமா சுடுதண்ணி வந்துகிட்டே இருக்கும் சார் இதுல. ஏன்னா அவ்வளோ சூடா தண்ணி வந்துகிட்டே இருக்கு. தண்ணியை மட்டும் நீங்க குறைவா திறந்துட்டீங்கன்னா ஹீட் அதிகமா வரும். அதே மாதிரி டேப்போட லெவலை வந்து வேகமா திறந்தீங்கன்னா பச்சை தண்ணி சுடு தண்ணி விளாவுன மாதிரி தான் வரும். இதுல இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கலர்ஸ் கொடுத்துருக்கோம், ப்ளூ அண்ட் ரெட் கலரு. ரெண்டு கலருமே எப்போதுமே அவைலபிலிட்டியா இருக்கும். நீங்க எந்த கலர் கேட்குறீங்களோ அந்த கலரை நம்ம கொடுத்துருவோம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இதோட இந்த நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துறோம் கண்டிப்பா சார்.
ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரிப்பர் இல்லாத மாடல், இதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்பர் இல்லாத மாடல், இந்த மாடல் வந்துமே யாருமே கொடுக்க முடியாத விலை. இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரோம் நம்ம.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். இந்த ட்ரிப்பர் வச்ச மாடல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா விற்கிறாங்க. நம்ம வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இது
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரிப்பர் வச்ச மாடலு.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரிப்பர் வச்ச மாடலு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் ரொம்ப நாளே கிடையாது, ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். வேணுங்கிறவங்க நீங்க எவ்வளவு சீக்கிரம் வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணீங்க, கண்டிப்பா உங்க வீடு தேடி பொருள் கொண்டாந்து கொடுத்துருவோம். நான் கடைசியில சொன்ன மாதிரி இதே தான் உங்களுக்கு விலை வந்து பாத்தீங்கன்னா இந்த விலைக்கு யாருமே தர மாட்டாங்க.
ட்ரிப்பர் இல்லாத மாடல் ஆயிரத்தி ஐநூறுரூவா, ட்ரிப்பர் உள்ள மாடல் ரெண்டாயிரம் ரூபா. த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்கள் வீட்டில் டெலிவரி ஆகிடும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. கட்டாயம் உங்கள் வீடு தேடி பொருள் வந்துடும்.
எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க. இது ரூல்ஸ் இருக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
இல்லை, அதாவது சார், இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மட்டும் கிடையாது. நீங்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் போட்டு ஹீட்டர் வாங்கினாலும் சரி, தண்ணி இல்லாமல் மட்டும் ஹீட்டரை யூஸ் பண்ணக்கூடாது சார்.
தண்ணி இல்லாமல்.
ஆமாம், எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள டேங்க்ல வந்து கண்டிப்பாக தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும் இதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஆட்டோ கட் ஆஃப் ஃபெசிலிட்டி இருக்குது. இப்போ ரெட் வந்து பாருங்க, நான் இப்போ டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டீங்க, ஆட்டோமேட்டிக் கிரீன் லைட் வந்து கட் ஆஃப் ஆயிருச்சு.
ஓஹோ ஓ ஆமாம், இப்போ டேப் க்ளோஸ் பண்ணோடனே ஆஃப் ஆயிடுச்சு.
ஆமாம், டேப்பை க்ளோஸ் ஆகிட்டுனா automatic green light cut off ஆயிரும். நீங்கள் டேப்பை திறந்து விட்டீங்கன்னா இப்போ சுடுதண்ணி வர ஸ்டார்ட் ஆயிடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல புகையோட வருது பாருங்க.
ஓ ஓ ஓ
இந்த அளவுக்கு ஸ்டீமோட இதில் வரும். அதனால நல்ல குவாலிட்டியாக இருக்கும் இதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை திறந்து விட்டுட்டு சுவிட்சை ஆன் பண்ணணும். அதே மாதிரி குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து டேப்பை க்ளோஸ் பண்ணணும். இது ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணால் போதும். நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் லாங் டைம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
பண்ணிட்டேன்.
ஒன் இயர் கேரண்டியோட கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம கீழே என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க. கட்டாயம் உங்கள் வீடு தேடி பொருள் வந்துடும்.
எனக்கு ஒரு சில முக்கியமான விஷயம்ஸ் இருக்குது, அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
வாங்க சார்.
ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் இந்த மழை காலத்துக்கு கண்டிப்பாக எவ்வளோ தேவை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. அதாவது இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்ககிட்ட ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணுறது,
ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்து திருச்சி அண்ட் COIMBATORE இருந்தால் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் சொன்னீங்கன்னா லோக்கல் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, மயிலாடுதுறை, வெத்த நீங்கள் எந்த அதர் ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட ஜிபே நம்பர் இல்லைனா அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருவோம். அது மூலியமாக பேங்க்கில் வந்து நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா, உங்களுக்கு எந்த ஹீட்டர் வேணுமோ ரெண்டாயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஹீட்டரோ அதை நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் எனக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து கொரியர் மூலியமாக அனுப்பிச்சிடுவோம். கொரியரில் எஸ்டிஎன் ப்ரொஃபஷனல் கொரியரில் ரெண்டு டு மூணு நாளில் கொண்டாந்து டெலிவரி கொடுத்துருவாங்க.
டெலிவரி கொடுத்துருவாங்க கண்டிப்பாக.
ஆமாம், வீட்டிலேயே கொண்டாந்து டெலிவரி கொடுத்துருவாங்க சார்.
இப்போ COIMBATOREலேயும் திருச்சியில், இப்போ நாம இருக்கிற திருச்சி, திருச்சி அட்ரஸ் எங்கே, COIMBATORE அட்ரஸ் எங்கே, அதையும் சொல்லிடுங்க.
ஆமாம், திருச்சி, அதாவது திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது சார். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாறை திண்டுக்கல் ரோட்டில் நேஷனல் காலேஜுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தீங்கன்னா செல்வநகர் பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் செல்வநகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டு. அதேமாதிரி COIMBATOREல வந்து பார்த்தீங்கன்னா ராமானுஜ நகர் டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் காலேஜ் போகிற வழியில ராமானுஜ நகரில் நம்ம உள்ளே வந்தீங்கன்னா நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. ரெண்டுமே SMART ASSOCIATES தான் இருக்குது. நீங்கள் COIMBATORE வேணுங்கிறவங்க லோக்கலில் பை பண்ணிக்கலாம், திருச்சியில் வேணுங்கிறவங்க லோக்கலில் பை பண்ணிக்கலாம், இல்லை வேணுங்கிறவங்க லோக்கலில் கொண்டாந்து கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அதர் ஸ்டேட் கேரளா, கர்நாடகா மட்டும் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் மட்டும் வரும். அது மட்டும் வாங்கிட்டு நம்ம கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு கொடுத்துருவோம்.
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஒரு மினிமலான ஒரு கொரியர் சார்ஜோட உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இடையில சொல்லிடுங்க, இன்னொரு கூட டீட்டெயில்டாக அந்த வாரண்டியில் கார்டோட வந்துருமா எப்படி, அது டீட்டெயில்டாக சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சார், எல்லாமே ஒரு வருஷம் வாரண்டி கார்டோடவே நம்ம கொடுத்துடலாம் சார்.
கார்டோட கொடுத்துருங்க. ஏன்னா ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது.
கண்டிப்பாக சார்,
மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது, எப்படி என்ன மாதிரி வாரண்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றீங்க.
நான் அதெல்லாமே வாரண்டி கார்டோடயே நம்ம கொடுத்துருவோம் சார்.
அதே மாதிரி டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
கண்டிப்பாக தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி சார்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட் நீங்கள் எங்கே வேணால் போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மினிமலான ஒரு பாக்ஸ் தான். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட். ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே உங்க கான்டாக்ட் லிஸ்ட் கொடுக்குறேன். இல்லை டவுட் அண்ட் குரீஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் சோழியோ நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this is Mruthunjay. Tata.